சென்னை கோட்டூர்புரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் உட்பட மூன்று காவலர்களுக்கு ஆயுள் தண்டனையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, விவரம்.
மது போதையில் தகராறு செய்ததாக பழனி என்பவரை கோட்டூர்புரம் போலீசார் வந்து காவல் நிலையத்துக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அப்போது அங்கு மருத்துவ பரிசோதனைக்கு அவர் ஒத்துழைக்கவில்லை என்ற அடிப்படையில் பழனியை வந்து காவல்துறையினர் கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். பின்னர் அவர் வீட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார். அப்போது அங்கு வீட்டில் வந்து மரணம் அடைந்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக பழனியுடைய தந்தை ரங்கநாதன் காவல்துறையில் வந்து புகார் அளித்தார். காவல்துறையின் மீதான வழக்கு என்பதால் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின்படி இந்த இது இந்த விவகாரம் குறித்து வருவாய் கோட்டாட்சியர் பழனியின் மரணத்திற்கு காவல்துறையினர் தாக்குதல் காரணம் என அறிக்கையை தாக்கல் செய்திருந்தார். வருவாய் கோட்டாட்சியர் ராஜேந்திரன் அளித்த புகாரின் அடிப்படையில் கோட்டூர்புரம் காவல் நிலைய குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளராக இருந்த ஆறுமுகம், தலைமை காவலராக இருந்த மனோகரன், தலைமை காவலர் ஹரிஹர சுப்பிரமணியன் ஆகியோர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் இந்த வழக்கை விசாரித்த சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி பாண்டியராஜ் பழனியின் மரணத்திற்கு காவல்துறையினர் தாக்கியதுதான் காரணம் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளதாக கூறி ஆறுமுகம், தலைமை காவலர் மனோகரன் மற்றும் ஹரிஹர சுப்பிரமணியன் ஆகியோருக்கு கொலை குற்றச்சாட்டின் கீழ் ஆயுள் தண்டனையும் தலா பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து இன்று தீர்ப்பு அளித்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.